எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து மதுக்கரை ரோட்டில் அமைந்துள்ள ஜெயமாரியம்மன் கோயிலிருந்து நம்ம பேசுகிறோம். இந்த கோயிலில் வந்துட்டு சுந்தராபுரம் மதுக்கரை ரோட்டில் அமைந்துள்ள ஜெயமாரியம்மன் கோயில் வளாகத்திலிருந்து பேசுகிறோம்.
மதுக்கரை மார்க்கெட்.
இங்கே வந்து சக்தி சக்தி விநாயகர் இருக்காங்க, தட்சிணாமூர்த்தி இருக்காங்க, முருகக்கடவுள் இருக்காங்க, அம்மை துர்க்கை இருக்காங்க, பிரம்மகி தாய் இருக்காங்க, வைஷ்ணவி துர் சாமுண்டேஸ்வரி இருக்காங்க. நம்ம அம்மா பேர் வந்து ஜெயசக்தி மாரியம்மன். அந்த கோயில் ஆரம்பித்து அறுபது எழுது எழுபது வருடங்கள் ஆச்சு. இந்த கோயிலோட விசேஷம் என்ன அப்படின்னா, இந்த கோயிலில் வந்து என்ன வேண்டுனாலும் நடக்கும். இந்த அம்மையார் வந்து நம்ம என்னத்தை கேட்டாலும் கொடுப்பாங்க. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த அம்மையார். இங்கே வந்து பூஜைகள்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி பூஜை நடந்துட்டுருக்கு சிறப்பாக, அமாவாசை பூஜை, வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை பூஜை, மற்ற மற்றும் அம்மையோட பூர நட்சத்திர பூஜை, இதெல்லாம் விசேஷம். ஆண்டுக்கு ஒரு முறை வந்து பதினஞ்சு நாள் பூஜை வந்து அது நோம்பி கொண்டாடிட்டு இருக்கோம். அப்புறம் அது போக மாசி மக பூஜையும் சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கோம்.
இப்போ வர்ற பதினாலாம் தேதி கூட வருது, அது சொல்லுங்கள்.
சித்திரை திருவிழா
சித்திரை திருவிழா நடந்துட்டுருக்கு.
எப்போருந்து ஆரம்பிக்கிறீங்க?
என்னங்க,
இருபத்தெட்டுலேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
இருபத்தெட்டு.
இந்த வருடம் வந்து ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதி ஆரம்பித்து ஒரு பதினஞ்சு நாள் பூஜை ரொம்ப சிறப்பாக நடக்கும். அப்புறம் போ இந்த ஒரு ப ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நம்ம காரியசக்தி பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி உடனமர் காரியசக்தி பெருமாள் நம்ம உற்சவர் ஒரு வாங்கியிருக்கோம். அது மிகப்பெரிய ஒரு விசேஷம். அது ஒரு பத்து பதினஞ்சு நாளில் வாங்கினது. அதையெல்லாம் கேட்டிங்கன்னா நீங்கள் ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க. ஏன்னா இந்த அம்மையாருக்கு ரொம்ப பிடிச்சது அவங்க அண்ணாவை தான். அதனால் நாங்கள் வந்து மார்கழி மாத பஜனை வந்து டெய்லியுமே காலையில் ஏழு மணிக்கு ஆரம்பிப்போம். ஆரம்பித்து ஒரு எட்டு எட்டரை வரைக்கும் பாடுவோம். திருப்பாவை திருவெம்பாவை பாடுவோம். அதுபோக சிவபுரா சிவபுராணத்துலேருந்து சில பாடல்கள் பாடுவோம். அப்புறம் விஷ்ணுக்கு பிடிச்ச நிறைய பாடல்கள் அந்த மாதிரி பாடுவோம். அபிராமி அந்தாதி பாடுவோம். இதெல்லாம் பாடிட்டு இருக்க நாங்கள் என்ன நினச்சோன்னா, பெருமாள் வாங்கணும் அப்படின்னு சும்மா மனசில் தான் நினச்சோம். ஆனால் ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, ஒரு பத்து பதினஞ்சு நாளில் அந்த பெருமாள் நம்ம கைக்கு வந்தார். அது எல்லாரும் ஆளு கொஞ்சம் காசு போட்டு உண்மையை அதை சொல்லவே மெய் சிலுத்து போயிடணும். அவ்வளோ ஒரு அற்புதம் நடந்துச்சு. ஒரு பதினஞ்சு நாளில் நம்ம ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா கலெக்ட் பண்ணி அந்த உற்சவர் நம்ம வாங்கி வச்சுருக்கோம். கோயில் வந்து அறுபது எழுபது வருஷமாக இருக்குது.
கோயில் கட்டி பன்னெண்டு வருஷம்.
வழிபடும் பக்தர்களுக்கு என்னென்ன பிர- பிரச்சனைகள் தீர்வு ஆகுது.
குழந்தை இல்லாத பக்தர்களுக்கு
அவர்களுக்கு வந்து முதல்ல வந்து கொல ஆ குழந்தை இல்லாத பக்தர்களுக்கு வந்து குழந்தை உருவாயிருக்குது. அது உடல் உபாதைகளை வந்து நீக்கிட்டு இருக்காங்க. வந்து வந்து ஏதாவது நமக்கு முடியலன்னு சொன்னோன்னா வந்து அம்மாவை கும்பிட்டுட்டு போனாலே போதும், நான் நல்லபடியாக எல்லாமே நடந்திருக்குது. அப்புறம் வந்து இந்த நம்ம உற்சவர் வாங்கினதுக்கப்புறமே வந்து இப்போ வளர்பிறை ஏகாதசி வந்து போன மாதத்துலேருந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இந்த ரெண்டாவது மாதம் வந்து இந்த நாளா நாளைக்கு திங்கக்கிழமை பண்ணுறோம். அப்புறம் வந்து திருவாசகம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். போன மார்ச்சில் தான் ஸ்டார்ட் பண்ணோம். இது வந்து ஒன் இயர் இன்னைக்கு கம்ப்ளீட் ஆகுது. பதிமூணாவது திருவாசகம் போயிட்டுருக்குது. இதுக்கு வந்து எங்கள் ஹெட்டு வந்து ஹரி ஐயா இருக்கிறாங்க. அவருக்கு வந்து இன்றைக்கி உடம்பு சரியில்லை, அது இல்லைன்னா அவர் கண்டிப்பாக வந்திருப்பார். அடுத்தபடியாக வந்து நம்ம கணேச அண்ணா, தம்பி வந்து மணிகண்டன், இவங்க சிவசக்தி, நான் என் பேர் ஜோதிலக்ஷ்மி, மே இவங்க வந்து மே இது புவனேஸ்வரி டீச்சர், இவங்க சித்ரா, இவங்கெல்லாம் இந்த இன்னொரு அம்மா எங்கள் ஹெட் இன்னொருத்தவங்க இருக்காங்க, ருக்மணி அம்மா. அவங்க வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்காக போயிருக்கிறாங்க, இன்றைக்கி வந்துடுவாங்க.
ருக்மணி அம்மா
இவங்கெல்லாம் தான் சேர்ந்து கொஞ்சம் சிறப்பாக நடத்திட்டுருக்கோம். ஆ அப்புறம் வந்து நம்ம இதில் வந்து க கமிட்டி மெம்பர்ஸ் இருக்காங்க. அவங்க வந்து எங்களுக்கு ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணிகிட்ருக்குறாங்க. பண்ணதுனால நாங்கள் இந்த அளவுக்கு போயிட்டுருக்குறோம். அப்புறம் நம்ம மக்கள் சப்போர்ட் அவங்க இவங்க என்னென்னா இங்கே இப்போ திருவாசகம் முற்றுவதற்கு வந்து சுந்தராபுரம் இதுலேருந்து திருமூர்த்தி கோயிலேருந்து வந்து தமிழரசு சாரு ப்ளஸ் வந்து ஹரிசாரோட தலைமையில் தான் அங்கே நடந்துகிட்ருக்கு.
திருமூர்த்தி கோயிலேருந்து வர்றாங்க.
அவங்க அவங்க கூட அங்கே படிச்சுட்டு இருக்கவங்க எல்லாருமே தான் இப்போ எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இங்கே எங்களுக்கு இது பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ அவங்கெல்லாம் தான் வந்து பாடிட்டு இருக்கிறாங்க. நல்லபடியாக போயிட்டுருக்குது.
இந்த வளாகத்தில் என்னென்ன க கடவுள் அமைஞ்சிருக்கு?
க வளாகத்தில் வந்து இப்போ ஜெயமாரியம்மன் இவங்க மெயினாக, அடுத்து வந்து பிரம்மகி தாயார், விநாயகர், இவர் மூலவர் இருக்காங்க, சின்ன விநாயகர் பெரிய ரெண்டு பேர், சக்தி சக்தி விநாயகர் ரெண்டு பேர் இருக்காங்க. அடுத்து வந்து குரு இருக்கிறாரு. அப்புறம் முருகப்பெருமான், சாமுண்டீஸ்வரி, துர்க்கை அம்மன், வைஷ்ணவி அம்மா இருக்கிறாங்க.
வணக்கங்க. இந்த சுந்தராபுரம் அபிராமி நகர் கா மதுக்கரை ரோட்டில் அமைந்திருக்கிற இந்த ச ஜெயமாரியம்மன் கோயில், காமராஜ் நகர் ஜெயமாரியம்மன் கோயில் வந்து ரொம்ப மிகவும் சக்தியுள்ள ஒரு கோயிலுங்க. எல்லா கோயில்களையும் அம்மா கடவுள்களுக்கு சக்தி இருக்குங்கிறது உண்மைதான். இவங்க வந்து ரொம்ப விசேஷமானவங்க. அதாவது கேட்டதை கேட்ட மாதிரியே தருவாங்க, சோதிப்பாங்க, நிறைய சோதனைகளும் இருக்கும். அதுக்கு பின்னாடி ஜெயம்தான். வந்து அப்படியே உட்காந்துட்டு போனாலே நம்மளுடைய மன நிறைவாயிடும். சாந்தமாக தான் வீட்டுக்கு போவோம். அதாவது வந்து ஒரு தடவை அந்த அம்மா முகத்தை பார்த்துட்டு போனால் போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஒரு ரெண்டு நிமிஷமாவது வந்து நின்று பார்த்துட்டு போவோம். அந்த மாதிரி ஒன்று. அடுத்தது இந்த பௌர்ணமி பூஜையும் அமாவாசை பூஜையும் தொடர்ந்து நடக்குதுன்னு சொன்னாங்க இல்லையா? அந்த பௌர்ணமி பூஜை அன்றைக்கி இவங்க வராகியாக காட்சி கொடுப்பாங்க. வராகி அம்மன் அன்றைக்கி காட்சி கொடுப்பாங்க. மற்றபடி எல்லா பூஜைகளும் சிறப்பாக நடத்திட்டு இருக்காங்க. அந்த அம்மனுடைய அலங்காரங்கள் நீங்கள்லாம் பார்க்கணுன்னா உண்மையே காண கண்கோடி வேண்டும்னு தான் சொல்லணும். அவ்வளவு அழகாக அவங்கள அலங்கரிச்சிருப்பாங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அந்த தரிசனம் உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு விசேஷ நாள்கள்லையும் உங்களுக்கு அது கிடைக்கும். முக்கியமாக இந்த சித்திரை திருவிழா அன்றைக்கி பார்த்தீங்கன்னா அம்மனை தினமும் அந்த பதினஞ்சு நாளும் வந்து நீங்கள் மெய் சிலிர்க்க தரிசனம் பண்ணிட்டு போகலாம். அந்த வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கங்க. இந்த தடவை மே மாதமாகவும் இருக்கிறதுனால குழந்தைகளுக்கெல்லாம் லீவு தான். எல்லாரும் வந்து அம்மனுடைய அருளை பெற்றுட்டு போங்க. ஏன்னா முளைப்பாலிகை இருக்குது, கரகம், சக்தி கரகங்கள் இருக்குது, நிறைய விசேஷங்கள் இருக்குது. இதில் பெண்கள் கும்மி அடிப்பாங்க, பரதநாட்டிய நிகழ்ச்சி நடக்கும், எல்லா நிகழ்ச்சியும் நிறைவாக நடக்கும்.
சீட்டி எடுப்போம்.
அதான் எல்லா எல்லாமே எல்லாமே இருக்கும். நீங்கள் வந்து நிறைவாக கலந்துக்கிட்டு இறைவனுடைய அருளை பெற்று செல்லலாம். Thank you,
உங்கள் உங்கள் அருள் பணிகள் திருப்பணிகள் தொடர வாழ்த்துக்கள்.
thank you, thank you sir.
அதோட.
இந்த வருடம் சித்திரை திருவிழாங்க ஏப்ரல் இருபத்தெட்டு தொடங்கி மே ஒம்பது மே ஒம்பது வரைக்கும் நடக்குங்க. நம்ம குறிச்சி காளியாத்தா கோயிலில் இருந்து பெரும் பொங்காளியம்மன் கோயிலில் இருந்து தீர்த்த குடம், முளைப்பாரி, பால் குடம், கரகம் எல்லாம் வரும். வந்து இங்கே ஒரு மணிக்கு பூஜை, அன்னதானமெல்லாம் இருக்குது. அடுத்த நாள் அடுத்த நாள் மஞ்சள் நீர் மஞ்சள் நீர் அப்போ சாமி ஊர்வலம் வருவாங்க, ஊருக்குள்ளே ஊர்வலம் வருவாங்க. அதுக்கு அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை மறுபூஜை இருக்குது. நல்லா சிறப்பாக நடக்கும். நல்லா வரும்.
ஆனால் எங்கேருந்து வருமோ தெரியாது. அம்மாவோட நோம்பி அன்னைக்கு மழை வந்துடும்.
அன்றாடம் விழா வந்து இரவு ஏழு மணிக்கு நடைபெறும்.
என்னங்க சார்? அன் அன்றாட நிகழ்வு ஏழு மணிலேருந்து பதினோரு மணி வரைக்கும் நடைபெறும்.